Hi friends, welcome to Job Campus channel. நம்ம job campus சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்றதுனால நாம எப்பெல்லாம் job notifications வீடியோ போடுறோமோ அது உங்களுக்கு உடனே உடனே வந்துடும். வாங்க இன்னைக்கான வீடியோ பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Job Campus channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு நோட்டிஃபிகேஷன் பெல் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, நாம போடுற ஜாபை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு டைம்ல கிடைச்சா மட்டும்தான் நீங்க டைம்ல அப்ளிகேஷன்ஸ் போட முடியும். அதனால தான் சொல்றேன். நீங்க ஒரு அருமையான ஜாபை பத்தி எடுத்துட்டு வந்திருக்கேன். தயவு செய்து வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ரெண்டாவது, இப்போ சொல்ற ஜாபோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல தரேன். அதோட அப்ளிகேஷன் ஃபார்மேட் ரெண்டுத்தையுமே தரேன். எப்படி அப்ளிகேஷன் போடணுன்ற இன்ஃபர்மேஷன்ஸையும் இந்த வீடியோல கொடுக்குறேன். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாதீங்க. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இந்த வீடியோ. என்ன ஜாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எயித் குவாலிஃபிகேஷனான ஜாப் தான். தமிழில் ஆல்ரெடி கொடுத்துருப்பேன். ஆல்ரெடி இந்த இந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எயித், என்னோட வீடியோ ரெகுலராக பார்க்குற எல்லாருக்குமே தெரியும், எயித்து டென்த்துக்கான ஜாப்க்கான NOTIFICATIONS நான் அதிகமாக போடுறேன். அதனால தயவுசெய்து வீடியோ கண்டினியூவாக பாருங்க. Tamilnadu Adi Dravidar and Tribal Welfare Department அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் தான். இந்த டிபார்ட்மெண்ட்ல வந்து ஜாப் NOTIFICATIONS போட்டிருக்காங்க. மொத்தம் அஞ்சு வேகன்சி தான் இருக்கு. இதுக்கு தேவையான குவாலிஃபிகேஷன்ஸ், இதுக்கு தேவையான என்ன போஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Office Assistant அப்படின்ற ஒரு போஸ்ட் தான். என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டாவது முடிச்சிருக்கணும், ரெண்டாவது பத்தாவது முடிச்சிருக்கணும், எட்டு பத்து பேசஸ்லாம் முடிச்சிருக்கணும். இப்போ நல்லா பாத்துங்க. அதுக்காக ஆதி திராவிடனோட எஸ்சி மட்டும் அப்ளை பண்ணலாமான்னு கேட்காதீங்க, யாருன்னு அப்ளை பண்ணலாம். ரெண்டாவது வந்து ஜிடினா ஜென்ரல், ஒருத்தர் கமெண்ட்ஸ் கூட கேட்டிருந்தாரு. ஜென்ரல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ட்ரைப் அப்படின்னு சொல்லுவாங்க. பதினெட்டுல இருந்து முப்பது, பதினெட்டுல இருந்து முப்பது வயசு இருக்கணும். பிசி எம்பிசின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கலாம். எஸ்சி எஸ்டி முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கலாம். ஓகேங்களா. சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் கிடைக்கும். எக்ஸாம் எதுவும் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் போனாங்க உங்களோட அப்ளிகேஷன், அதுக்கப்புறம் டேரக்டா இன்டர்வியூ. எப்படி அப்ளை பண்ணணுன்ற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை இதில் கொடுத்துருக்கேன். அதாவது தமிழ்ல தான் அந்த பேஜை கட் பண்ணி போட்டோ பண்ணியிருக்கேன். NOTIFICATION இதுதான் ஆக்சுவலா இது பாருங்க, கிளியரா கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மேட், அதாவது மாதிரி விண்ணப்ப படிவம் அப்படின்னு கீழே கொடுத்துருக்காங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை. கல்வி தகுதியும் கொடுத்துருக்காங்க. தயவு செய்து கஜெட் ஆஃபீஸர் கிட்ட நோட்டிஃபிகேஷன்ஸ்ல எல்லா டாக்குமெண்ட்ஸ்லையும் சைன் வாங்கிடுங்க. சைன் வாங்கிட்டு இந்த அப்ளிகேஷனை நீங்க டைப் பண்ணி அனுப்பிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தயவு செய்து டைப் பண்ணி, நீங்க ஏன் டைப் பண்ணணும்னா ஒரு பாக்குறதுக்கு ஒரு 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 அஃபிஷியல் லுக் இருக்கும், அதுக்கு தான் சொல்றேன். டைப் பண்ணி கஜெட் ஆஃபீஸர் கிட்ட வந்து சைன் வாங்கி கிரீனிங் சைன் பண்றாங்க. ஒரு கவர்மெண்ட் கஜெட் ஆஃபீஸர் கிட்ட சைன் வாங்கி அனுப்புங்க. ரெண்டாவது, நீங்க வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட எஜுகேஷனல், உங்க ஜாதி சான்றிதழ், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஏஜ். ரெண்டாவது முன் முன்னாள் ராணுவ, அதாவது எக்ஸ் சர்வீஸ்மேன், மாற்றுத்திறனாளிகள், ஆதி திராவிடர், ஆஹ் இவங்களுக்கெல்லாம் விதவை முன்னுரிமை அவங்களுக்கெல்லாம் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அதையும் நான் முன்னாடியே சொல்லிடுறேன். எக்ஸ் சர்வீஸ்மேன், அதாவது வந்து விடோ, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசபிள்டு பர்சன், இவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க இந்த ஜாப்ல. அவங்க எல்லாருமே அப்ளை பண்ணுங்க. தயவு செய்து நல்ல ஆப்பர்ச்சுனிட்டியா மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாவது, அரசு சார்பு அரசு சார்பு செயலாளர், ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை தலைமைச் செயலகம், சென்னை ஒன்பது, இந்த அட்ரஸ் தான் போடணும். லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு.
இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன் சொல்றேன்னா, யார் யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். டென்த்து முடிச்சிருந்தாலே போதும், எயித்து டென்த்து முடிச்சிருந்தாலே போதும். ரெண்டாவது ஏன் சொல்றேன் அப்படின்னு போய், தமிழ்நாடு கவர்மெண்ட்ல ஏகப்பட்ட NOTIFICATIONS வருது, நிறைய பேர் அப்ளை பண்ண மாட்டேன்றீங்க. நம்ம சேனல்ல பாக்குறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக்ஸ் பண்ணுங்க. ஏன் சொல்றேன்னா, நீங்க லைக்ஸ் பண்றதுதான் என்னோட என்கரேஜ்மெண்ட் பண்றது, அதனாலதான் சொல்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க. இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கண்டிப்பா தருவேன். தயவு செய்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி நோட்டிபிகேஷன் நல்லா ஒரு வாட்டி படிச்சு பாருங்க. இதுதான் அந்த அப்ளிகேஷன், இதோட நோட்டிபிகேஷன்ஸ் தரேன். தயவு செய்து டவுட்னா கண்டிப்பா கேளுங்க. லாஸ்ட் டேட் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இது ஒரு தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப், நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி, சென்னையில தான். தயவு செய்து மிஸ் பண்ணாதீங்க. ஏன் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு நோட்டிஃப் அப்ளிகேஷன் போடுறதுக்கே ப்ராப்ளமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நோட்டிபிகேஷன் கிடைக்கல, அதனாலதான் நிறைய பேர் போடுறது கிடையாது. கண்டிப்பா போடுங்க, என்னால முடிஞ்ச உதவி ஹெல்ப் பண்றேன். என்ன டவுட்னா கண்டிப்பா கேளுங்க. ரொம்ப ரொம்ப thanks. இதோட ஒரு பெட்டரான வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.